الله الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والشرطان الحميد بسم الله الرحمن الرحيم وما أعجلك عن قومك يا موسى قال هم أولاهي على أثري وعجبت إليك ربي لتر الله قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم العجلة من الشيطان ولو اتعى الرابع الله من خيركم وعلى من محمد صلى الله عليه وسلم وعلى அவர்களின் பிரசித்த தோழர்கள் குடும்பத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹின் அன்பும் அருகும் வந்து சேத்துவாங்க இன்றைய தினம் நம்முடைய எல்லா ஆட்களையும் எல்லாம் பகவல் செய்வானாக நாம் மோதியை கேட்ட அனைத்து இறை வசனங்களுக்கும் நிறைவான கூலி எல்லா ஒன்று அழிவானாக எல்லாம் நம்முடைய துறையை எல்லா பகோல் செய்வானாக எல்லாம் நம்முடைய சுண்ணத்தான நஃபிலான வாஜிப்பான சரவான எல்லா விவாதத்துகளையும் அதாவது ஏற்றுக்கொள்வானாக

தாஹா என்ற அத்தியாயத்திலே நபியுல்லா முசா சலாம் அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் குறிப்பிடுகிறான் முசா சலாம் அவர்களுடன் அல்லாஹு தாலா பேசுவதற்காக ஒரு மலையை தேர்ந்தெடுத்து உன்னிடத்தில் நான் பேசப்போகிறேன் நீங்கள் வாருங்கள் என்று அல்லாஹு இடத்திலிருந்து அழைக்கு பொழுது வரும் பொழுது உங்கள் சமுதாயத்தையும் அழைத்து வாருங்கள் என்று அல்லாஹு தார சொல்லியிருந்தார் நபி உசா அலிஹி சலாம் அல்லாஹுடன் பேச போகிற ஆசையில் ஆர்வத்தில் அவசர அவசரமாக தன்னுடைய ஹலீஃபா பிரதிநிதியான ஹருண் அலிஹி சலாம் அவர்களிடத்தில் பொறுப்பு கொடுத்து விட்டு நீங்கள் மக்களை எனக்கு பின்னால் அழைத்து வாருங்கள் என்று சொல்லிவிட்டு நான் முன்னால் செல்கிறேன் என்று அவசரமாக அல்லாஹுடன் பேசுவதற்காக புறப்பட்டார்கள் இந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் அந்த குறிப்பிடுகிற பொழுது அல்லாவுக்கு முன்னால் வந்து நிற்கிற முசா அலிசலாத்திடம் அல்லாஹ் கேட்ட வார்த்தை உங்க சமுதாயத்தை விட்டுட்டு அவசரமாக வந்ததற்கு காரணம் என்ன என்று அல்லா கேட்டான் ஏன் இவ்வளவு கேட்டான் சொன்னாங்க பின்னால் அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க நான் பொறுப்பு கொடுத்திருக்கிறேன் இருக்கா உன் பொருத்தத்தை தேடி நான் அவசரப்பட்டு வந்தேன் என்று சொன்னாங்க அல்லாஹ் சொன்னா பத்து பாத்தன் நான் நீங்க வந்ததற்கு பின்னால உங்க சமுதாயம் பெரிய சோதனையில் மாட்டிக்கொண்டார்கள் கொண்டார்கள் பாதல் ரவு சாமெரியும் சாமெறி என்பவன் உங்க சமுதாயத்தையே வழிகெடுத்துட்டான் என்று அல்லாஹ் கால சொன்னான் இந்த நிகழ்ச்சி அப்படியே பயணிக்கிறது உருசா அதி இஸ்லாமத்துக்கு பின்னால திரும்பி போன போய் நேர நடந்துச்சுங்க வந்து அந்த வரலாற்ற சொல்றான் இந்த ஆயத்திலிருந்து ஒரு பெரிய படிப்பினை என்னன்னு சொன்னா நல்ல காரியங்களாக இருந்தாலும் கூட அவசரம் அல்லாஹுக்கு பிடிப்பதில்லை எந்த காரியத்திலையும் அதை அவசரமாக செய்வது என்பது அது அல்லாஹவி உதவியை பெற்றுத்தரார் நபிகள் நாயகம் அலி செல்லம் சொன்னார்கள் அல் அநாதத்தும் இனல்லாம் எந்த காரியத்தையும் திட்டமிட்டு நிதானமாக செய்து பாருங்கள் அதிலே அல்லாஹ்வின் உதவி கிடைக்கும் இன செய்தான் எந்த காரியத்தை நீங்கள் அவசரமாக கையில் எடுக்கிறீர்களோ அந்த காரியம் கண்டிப்பாக ஷைத்தானுடைய சூழ்ச்சிக்கு இரையாக்கப்படும் என்று நபிகள் நாயம் செல்வதா விசாரம் சொன்னார் அவசரம் என்பது ஷைத்தானிய குணம் மனிதன் இயற்கை படைப்பிலேயே அவசர குணத்துடன் படைக்கப்பட்டிருக்கிறான் இன்று ஓதப்பட்ட சூறாவளியை அல்லா இந்த வார்த்தையை சொல்கிறான் ஆனாலும் மனிதனுக்கு அல்லாஹ் நிதானத்தை கற்றுக் கொடுக்கிறார் எந்த காரியத்திலையும் அல்லாஹ் நிதானத்தை கற்றுக் கொடுக்கிறார் வானம் பூமியினுடைய பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது ஆறு வானம் படைத்ததாக அல்லாஹ் சொல்கிறார் அல்லாவுக்கு ஆறு நாட்கள் என்ன தேவை இருக்கிறது அல்லாஹ் நினைத்தால் குன் ஆகு என்று சொன்னால் ஆகிவிடும் வானத்தையும் பூமியையும் அல்லாஹ் படைக்கிறதுக்கு அல்லாஹ் ஆறு நாட்கள் அல்லாஹ் எடுத்துக்கொண்டார்

அந்த இந்திரியம் மாத்திரம் நாற்பது நாட்கள் அது ஒரு சொட்டு கோடிக்கணக்கான உயிரணுக்கள் அப்படியே தாண்டி போய் ஒரே ஒரு உயிரணு அப்படியே உயிர் பொடித்து அந்த சிலை முட்டையில் தாயினுடைய கருவறையில் நாற்பது நாட்கள் அந்த ஒரு இந்திரிய துடி அப்படியே வைக்கிறான் அந்த நாற்பது நாளைக்கு பின்னால பின்பு அது ரத்த கட்டியா அந்த இந்திரியத்தை ரத்தியாக மாற்றுகிறான் உலோகத்தன் இரத்த கட்டியை பின்பு சதை கட்டியாக சதை கட்டியுடன் பின்பு எலும்பாக பின்பு லஹன் இறைச்சியாக இப்படியே மனிதனுடைய நிலைகள் நாற்பது நாற்பது நாட்களுக்கு ஒரு தடவை அப்படியே வந்து ஒரு நாலு நாற்பது நாளை அடைகிற பொழுது சும்மா ஆக அல்லாவு தாழ அதுக்கு பின்னால ரூப ஊதலாம்

என்ன விரும்பினாலும் கிடைக்கும் சொர்க்கத்துல எல்லா ஞாபகத்தும் அருள்கொடைகளும் கிடைக்கும் என்று சொன்னால் குழந்தை பாக்கியமும் சொர்க்கத்துல கிடைக்குமா என்று கேட்ட பொழுதே நபிகள் நாயகம் செல்லாவை செல்லும் சொன்னார்கள் கண்டிப்பாக நீங்கள் சொர்க்கத்திலேயும் குழந்தை ஆசைப்பட்டால் அல்லாஹ் கொடுப்பான் ஆனால் துன்யாவை போல பத்து மாத காலங்கள் அந்த தாய்க்கு வழியோ வேதனையோ சுமக்க வேண்டியதோ எதிர்பார்த்திருக்க வேண்டியதோ கிடையாதே நீங்கள் உங்கள் மனைவியுடன் கூடியவுடன் நீங்கள் விரும்பினால் அல்லா குழந்தையை தருவான் அடுத்த நொடியிலே சொர்க்கத்திலே நிதானத்தை கற்றுக் கொடுக்க எதையுமே அடுத்த அடுத்து யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு நிலையாக செய்யணும் அவசரமாக செய்தால் அது சைத்தானிய புத்தி கொஞ்சம் அவன் யோசித்து இருந்தால் அல்லாவுக்கு முன்னால் அப்படி பேசி இருக்க மாட்டான் செய்த முகல் இஸ்லாம் பின்னால இருக்கும் போய் பேசிட்டு திரும்ப வந்தாங்க திரும்பி வரும்போது முசா அலிஸ் நடந்த ஒரு உரையாடல்ல முசா அலி இஸ்லாம் சைதான் கேட்டாங்க நீ இந்த மோசமான நிலைக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவன் முதல்ல சொன்னா என்னுடைய அவசர புத்திதான் அவன் சொன்னாங்க அந்த அவசரம் தான் அவனை இவ்வளவு நிலைக்கு கொண்டு வந்திருக்கு எனவே எந்த காரியத்திலையும் மார்க்கும் நிதானத்தை கற்றுக் கொடுக்கிறது அது குடும்பமாக இருந்தால் வியாபாரமாக இருந்தால் வணக்கமாக இருந்தால் ஒவ்வொரு நிலையிலையும் மார்க்கும் நிதானத்தை கற்றுக் கொடுக்கிறது குடும்ப வாழ்க்கையில கூட கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனைகள் ஏற்படுது கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனைகள் குரான் அல்லாஹு தாலா சொல்லுவான் அதை எப்படி கையாளனுங்கிற நிதானத்தை அல்லாஹ் அழகாக சொல்லுவான் அந்த ஒரு விஷயத்தை யோசித்தாலே இஸ்லாம் குடும்ப வாழ்க்கையில இவ்வளவு நிதானமாக அடி எடுத்து வைக்க சொல்லுது அடுத்த அடுத்த நிலைக்கு எடுத்த என்னமோ தலாக்கு இஸ்லாமத்தில் நினைச்சா எல்லாம் தவறாக இஸ்லாத்தின் மீது விமர்சிக்கப்படுகிறது ஆனா தலாக்கு என்பது அந்த நிலை அல்ல உயிர் காப்பாற்றுவதற்காக கால் எடுக்கப்படுகிற வைத்தியத்தை போட்டுதான் தலாக்கு இஸ்லாம் சொல்றது கால் எடுத்த ஆகணுங்கிற கட்டம் உயிரை காப்பாற்றுறதுக்காக நீ கால் எடுத்தாகணும் என்று அந்த நிலையில தான் தலாக்கு இஸ்லாம் வைக்கிறது ஒரு பிரச்சனை வருது தொலான் சொல்றது முதல்ல முதல்ல நீங்க அவங்க தவறு செய்யறாங்க உங்களை மீறி நடக்கிறாங்க இப்ப நீங்க எப்படி கண்டிக்கணும் உபதேசம் பண்ணுங்க முதல் கட்டம் அவங்களை உபதேசம் பண்ண சொல்லுது அதுக்கு அவங்க கட்டுப்படல உபதேசங்களுக்கு சரிப்பட்ட வரல இனி அடுத்த ஸ்டெப் மார்க்கும் சொல்றது வகுச்சுரு உண்ண அவங்க வீட்டிலேயே கொஞ்சம் அவங்ககிட்ட பேசாம தள்ளி வைங்க வீட்டிலேயே வைங்க பேசாதீங்க ஒதுக்கி வைங்க இருக்கிறாங்கிற பட்சத்தில் அடுத்த கட்டம் காயம் இல்லாமல் முகத்தில் அடிக்காமல் லேசாக அடித்து நீங்கள் கண்டிக்கலாம் மூணாவது கட்டம் சொல்லுது இந்த இதெல்லாம் அடுத்து அடுத்து செய்யறது அல்ல சில காலங்கள் விட்டு விட்டு செய்யக்கூடிய விஷயம் அது இதையும் தாண்டி இந்த இஸ்லாம் கொடுத்திருக்கிற இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க சரிப்பட்டு வரல அதுல அவங்க கட்டுப்படல இஸ்லாம் சொல்லல அடுத்த கட்டத்துல நீங்க பேச்சுவார்த்தைங்கிறதுக்கு கொண்டு போங்க இந்த மூணுக்கு பின்னாலதான் பேச்சுவார்த்தை அதுவரை நீங்க மட்டும் தான் பேசணும் கணவன் மனைவி மட்டும்தான் இந்த மூன்று நிலையில் இருக்கணும் அல்ல இந்த மூன்று இடத்துல கூட நீங்க தேர்ப்பாட்டிய உள்ள என்றாக விடக்கூடாது மார்க்கம் சொல்லுது மூணாவது ஆளை அது பெண்ணனுடைய தந்தையாக இருக்கட்டும் தாயாக இருக்கட்டும் அல்லது கணவனுடைய தந்தையாக இருக்கட்டும் தாயாக இருக்கட்டும் யாரையும் ஆரம்பத்திலேயே உள்ளுக்குள்ள வரதுல மார்க்க அனுமதிக்கலாம் இவங்க தான் கடைசி வரைக்கும் இதை கொண்டு போகணும் இந்த மூன்று நிலையிலையும் அவர்கிட்ட

அல்லாஹ் குத்தாவ சொல்லுவான் ஒரு மனைவியுடைய விஷயத்துல உனக்கு பிடிக்கலன்னா எந்த மனைவியுமே நூறு சதவீதம் பிடித்தமானவர்களா இருக்க மாட்டான் கணவனும் அப்படித்தான் நூறு சதவீதம் நம்ம விரும்புன மாதிரி இருக்கேனுங்கிறதெல்லாம் ஆணுக்கோ பெண்ணுக்கோ அது சொற்பத்துல மட்டும்தான் மனிதர்கள்னு சொன்னால் குறைகர் இருக்கும் கொய்கர் இதுவும் முன்னே பாசா அந்தகர் ஹூஷே அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ் கொடுக்கற அழகான கவுன்சென் குடும்ப வாழ்க்கையில உங்க மனைவிட்ட சில குணங்களை நீங்க வெறுத்துறீங்கன்னு சொல்லி சொன்னா

மனைவி ரொம்ப அதிகமா தன்னை கஷ்டப்படுத்துறாங்க பேசுறாங்க ரொம்ப பேசுறாங்கிற எண்ணத்துல ஒரு கட்டத்துல இவர் வந்துட்டார் உமரடியல்லாவு வந்து எதையாவது பேசி முடிச்சு உற்ற வேண்டியதான் முடிவுக்கு வர உமரணியல்லாவுடைய வீட்டுக்கு வந்தா உமரடியம்மாவுடைய வீட்டுல சத்தம் இருக்குது கடுமையான சத்தமா இருக்குது வீட்டுல யார் உமரடியல்லா பேசலாம் அந்த அம்மா பேசுறது இவர் கை கட்டி நிற்கிறார் ஜனாதிபதி கை கட்டிட்டு நிக்கிறாரு அந்த அம்மா வச்சு வாங்குவாங்கன்னு வாங்குறது இவ்வளவு சத்தான் நினைக்கிறீங்க வார்த்தை எல்லாம் ஜனாதிபதியா இப்படி நிக்கிறாரு கை கட்டிட்டு ஆச்சரியமாக இருக்கு இவர் இவர் பார்த்துட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு இந்த நிலைமை ஜனாதிபதிக்கே இந்த நிலைமை தான் இவங்கள்ட்ட போய் சொன்னா நம்ம குடும்பத்தினுடைய பிரச்சனை ஏதாவது தீர்க்க வைப்பா பார்த்தா ஜனாதிபதி நிலைமை எப்படி கஷ்டமா இருக்கும் போல தெரியுது சரின்ட்டு இவர் ரொம்ப வருத்தப்பட்டு திரும்ப கிளம்பிட்டார் தான் வெளியே வந்து அவரை பார்த்துட்டாங்க கூப்பிட்டாங்க என்ன விஷயம் வந்து இங்க போறீங்கன்னா இல்ல குடும்பத்துல மனைவிக்கு கொஞ்சம் வாய் நீளம் அப்படின்னு அது கொஞ்சம் உங்கள்ட்ட பார்த்து சொல்லி வச்சு கண்டிக்கலாம் இல்ல கொஞ்சம் ஏதாவது அறுத்து விட்டதான்னு வந்தேன் ஆனா இங்க பார்த்தா என் மனைவி பரவாயில்லை போல தெரியுது உங்க உங்க பாட அத கஷ்டமா இருக்கும் போல தெரியுது அப்படின்னு சொன்ன உடனே அதான் உட்கார வச்சு உட்காருங்க நம்ம கொஞ்ச நேரம் பேசலாம்னு அதுக்கு உரையா உட்கார வச்சு சொன்னாங்க என் மனைவிக்கு வாய் நீளம் தான் அதிகமாக பேசுவாள் தான் உண்மைதான் தவித்த வார்த்தைகள் எல்லாம் என்ன பேசிருக்கிறான் ஆனால் நான் ஒரு வார்த்தை பதில் பேசல பொறுமையாக இருந்து தெரியுமா ஏன் தெரியுமா சொன்னாங்க என் மனைவி உள்ள ஒரு கெட்ட குணம் இல்லை ஆனால் என் மனைவி கிட்டே இருக்கிற நல்ல குணத்தை நான் சொல்லட்டா தப்பா சத்துனுளி தாமி எனக்கு பசியும் வரும்போது தன்னை சமையல் காரியாக மாற்றி கொள்கிறாள் ஒஹப்பா சத்னுள்ளைய நான் விரும்பிய உணவு அவள் கேட்டவா செய்து கொடுக்கிறாள் ஓ முருதி அத்துள்ளி வலதி தன் ரத்தத்தையே என் குழந்தைகளுக்கு பாலாக கொடுக்கிறான் சியாபி என் ஆடைகளை துவைத்து கொடுக்கிறான் இதெல்லாம் எனக்கு சமைச்சு கொடுக்கணும் என் பிள்ளைக்கு பால் கொடுக்கணும் என் ஆடைகளை துவைச்சு கொடுக்கணும் ஒழி செத்து போய் வாஜிப்பான் அவன் மேல மாற்றும் கடமையாக்கல கட்டாயம் இல்லை பெருந்தன்மையா தான் அவர் செய்யறா அவள் என் பிள்ளைக்கு பால் கொடுக்க மாட்டேன் அவளுக்கு சொல்றதுக்கான உரிமை இருக்குது நான் பால் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா ஒண்ணு நான் காசு கொடுத்து செவிழ்காய வச்சாவும் என் பிள்ளைக்கு நான் பால் கொடுக்க வைக்கணும் இல்ல பால் கொடுக்கிறதுக்கு கூட அவர் காசு கேட்டா நான் கொடுக்கணும் சரி என்று சொல்லு குழந்தைக்கு பால் கொடுக்கிறது எப்படின்னா துணி துவைச்சு கொடுக்கிறதுக்கு சமைச்சு கொடுக்கிறதுக்கு அவங்க சொல்லிட்டாங்கன்னு வைங்க என்னமோ சட்டம் தெரியவே தெரிய பெருந்தன்மையா பெருசா கூலி நல்ல கூலி கிடைக்கும் நான் சரியா சொல்லிட்டா சட்டத்துல எந்த இமாம் போனாலும் சத்துவா கிடைக்க எவ்வளவு போய் என் கொஞ்சாதி சமைக்க மாட்டாங்கிறார் நீங்க மார்க்கத்துல ஒரு அதிசை எடுத்து கொடுங்க ஏதாவது கட்டாயமாக்குற மாதிரி கிடையாது எங்கேயுமே கிடையாது அது நம்ம வேலைக்கு ஆள் வச்சா உங்கள சொன்னாங்க அவள் சமையல்காரியாக மாறுவதும் துணிகளை துவைத்து கொடுப்பதும் ரத்தத்தை கொடுப்பதும் நான் பாவத்துக்கு போகாம என்ன அவர் தடுத்து வச்சிருக்கிறார் சக்கீனத்துங்கிற நிம்மதியும் அமைதியும் எனக்கு அவள்கிட்ட தான் இருப்பதாக புறான் சொல் எனக்காக அவள் இவ்வளவு செய்கிற பொழுது அவள் பேசுகிற இந்த வார்த்தையை நான் தாங்கிட்டா நான் என்ன குறைஞ்சு போய்ட்டு இப்போ அதே உமரா தான் இருக்கிறேன் அதே அமீரமாதான் என்ன சொல்ல வராங்க இது மனைவிக்கு மட்டுமல்ல கணவனுக்கும் அதுதான் ஒரு குணம் பிடிக்கணும்னு சொன்னா பிடிக்காத குணத்தை மாத்திரமே பெருசுபடுத்துறது அல்ல பிடித்த குணங்களை தேடுவதுதான் குடும்ப வாழ்க்கையினுடைய ரசனை நல்லா சொல்றாங்க பெண்களுக்கு கொஞ்சம் நல்ல வார்த்தை கொடுங்க உங்கள்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ற உடைய வார்த்தை எப்படி அல்ல என்ன சொல்றா பெண்களுக்காக நான் ரெக்கமெண்ட் பண்றேன் நான் என்ன செய்யறேன் பரிந்துரை சொல்றேன் நீங்க அவங்களுக்கு நல்ல வார்த்தையை கொடுங்கன்னு சொல்லிட்டு அல்லா இந்த வார்த்தையை சொல்றான் உங்களுக்கு சில குணம் பிடிக்க நான் பிடிச்ச குணம் நிறைய வச்சிருக்கிறேன் என்று சொல்கிறான் எனவே குடும்ப வாழ்க்கையில இந்த மூணு நிலையை தாண்டி அடுத்த நிலைக்கு நான்காவது இனியும் வாழணுங்கிற ஒரு கட்டாயத்துல எப்படியாவது குடும்பத்துல உள்ள இந்த குடும்பத்திலோ அந்த குடும்பத்திலோ ரெண்டு பேருக்கும் எல்லாம் என்ன சொல்றான் நல்ல குரானுடைய வார்த்தையை கவனிக்க வெளியாளாக இருக்கக்கூடாது முதல் கட்டமாக குடும்பத்தில் உள்ள அதையும் அல்லா நிபந்தனை போட்டு சொல்றான் குடும்பத்துல சில பேர் எப்படா சண்டை வரும் எப்படி பிரச்சி எப்படி பாக்குறவன் நிறைய பேர் இருப்பான் அந்த மாதிரி ஆளை கொண்டு வந்து பஞ்சாயத்து பண்ண வச்சீங்கன்னா இருக்கிறதையும் சேர்த்து பிரச்சனை ஆகிக்கிறான் அல்லா சொல்றான் நீ யுரிதான் இஸ்லாமா அவன் உங்க மேல நல்ல அபிப்பிராயம் உள்ளவனா இருக்கான் உங்க வளர்ச்சி மேல பெரிய அபிப்ராயம் உள்ளவனா இருக்கான் அந்த மாதிரி ஆட்களை நீங்க தேர்ந்தெடுத்து நடுவர் ஐட்டு பேச்சு வார்த்தைக்கு அனுப்புங்க குடும்பத்துக்காரங்க இருக்கணும் குடும்பத்துக்காரங்களை கூட எப்படியாவது இவங்க சேர்ந்து வாழணுங்கிற எண்ணம் இருக்காங்க அப்படி என்ன உள்ளவங்களை தேர்ந்து நல்லெண்ணம் செல்ல அலை செல்லத்துக்கும் ஆயுஷ நாய்க்கும் பிரச்சனை வந்துச்சு நிறைய கட்டங்கள் அப்படியே வந்திருக்கு கிட்டத்தட்ட பெருமான அலை செல்லம் அவங்களே எப்படியாவது பேசி சரி பண்ணி நான் சொன்ன பாருங்க இந்த நிலைகள் எல்லாம் ஒன்னு உபதேசத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க ஒரு ரெண்டாவது ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க ஒரு மாசம் வரைக்கும் மனசெஞ்சிருக்கிறாங்க மனைவிமார்கள் தனிசலம் வருது ஒரு மாசம் செல்லிசலம் தனிமைப்படுத்தி வச்சாங்க யார்கையும் பேசல ஏன்னா குரான் வந்து மனைவிகளை வந்து திருத்தறதுக்கு அடுத்த கட்டம் இதை சொல்லுது இதையும் செல்லலாலை கையில் எடுத்தாங்க ஆனா மூணாவது ஒரு நிலை அடிக்கிறது செல்லலாலை சிலம் இது வரைக்கும் கை நீட்டை அடிச்சது இல்லை அந்த நிலைக்கு போனதே கிடையாது நான் லேசா அடிக்கணும்னா தாயவர மாதிரி அடிக்கிறதுல லேசாக அதாவது அந்த ஆயத்துக்கு தப்சீல் எழுதுவாங்க குரான் எல்லாம் அடிக்க சொல்லிட்டாங்கிறது எல்லா உடனே அடிக்கிறது துண்டு இருக்குது பாருங்க டவல் இருக்குது பாருங்க அதை வச்சு லேசா அடிக்கிறதுக்கு தான் அல்ல அந்த பயன்படுத்துறாங்க ஒரு டவலை வச்சு லேசா அடிக்கிறது எவ்வளவு தூரம் இருக்கும் இதுக்கு தான் அல்ல அந்த வார்த்தையை பயன்படுத்துறான் சிவலாலேசனம் எப்பொழுதுமே பிரச்சனையை சுமூகமா அவங்களே தீர்த்து விடுவாங்க அன்னைக்கு என்னன்னா ரொம்ப உச்ச உச்சகட்டம் ஏறிட்டு அனுஷாமும் அவ்வளவு உச்சத்துல நிற்கிறாங்க இறங்கவே மாட்டுக்காங்க ரொம்ப அப்படி ரஃபா நிக்கிறாங்க செல்லாலேசர் அவ்வளவு சமாதானம் பண்றாங்க கடைசி சமாதானம் ஆகல பிரச்சனை பெருசாகிட்டே போகுது இப்போ சொன்னாங்க ஆயிஷா மூணாவது ஆளை வச்சு பேசினா தான் அந்த பிரச்சனை சரியாகும் போல தெரியுது நீங்க எனக்கு அனுமதி தெரியுங்களா மூணாவது ஆளை வச்சு பேசுவோம் அந்த நேரத்துல இவ்வளவு பின்னால செல்ல செல்றதுக்கு வயசு என்ன சூழனுடைய அந்தஸ்து என்ன நிலைமை என்ன சின்ன பிள்ளை ஆயிஷா அம்மா சின்ன பிள்ளைகிட்ட பக்குவம் இல்லாதவங்க அந்த வயசுல சொன்னாங்க ஆயிஷா நீங்க விரும்புனீங்கன்னா மூணாவது ஆளை வச்சு பேசலாம் ஆனா எனக்கு ஆசை அபூபக்கர் வச்சுதான் பேசணும்னு ஆசை இருந்தாலும் நீங்க அதை என்ன தெரிய நீங்க நினைக்கலாம் நீங்க விரும்புனா நீங்க அனுமதி கொடுத்தா நான் உமர கூப்பிடுறேன் அப்படின்னா நீங்க அனுமதி கொடுத்தா உமர கூப்பிடுறேன் உமரணி இருந்தாலும் சொந்தக்காரன் தான் இல்லையா நபி சொல்லா அலிஸ்வல்லத்துக்கு உமரணியில் தான் யாரு மாமன உமரணியில் தான் மாமன அபுபக்கர் அடியில் தான் மாமன உஸ்மான் ரடிகளாகவும் அழிரடிகளாகவும் இந்த நான்கு சொந்த உறவு உண்டு அடிவந்தாவுக்கு அழிரடிகள் பெண்ணை எடுத்திருக்கிறாங்க அப்ப ரெண்டு பேர் ஒரு திருமண பந்தம் உண்டு இவங்களுக்குள்ள நாலு பேர் இருக்காங்களே நாலு பேர் ரசோட்ட பந்தம் வச்சிருக்காங்க ஏன்னா திருமண உறவுகள் சொன்ன மாதிரி என் சொந்த விட்டு போகாதுன்னா அதுக்காக வேண்டியே ரசூல்லாவுக்கு மகளை கொடுத்து எப்படியாவது என்ன செஞ்சுக்கிட்டாங்க சொந்த சரி அப்போ குடும்பத்துக்காக தான் உமரை வச்சு பேச சொல்லுமான்னு கேட்டாங்க யாரு வேணாலும் கூப்பிட்டாங்க உமர் தான் வரக்கூடாது உமர் பேசக்கூடாது அந்த இடத்துல கூட வந்து உமர் வாங்க எனக்கு அப்போ நீங்க விரும்புனீங்கன்னா உங்க பாப்பாவை கூப்பிடுறேன் அடி இல்லாவோ கூப்பிடறேன் நான் அதுக்கு சம்மதிக்கிறேன் நீங்க விரும்புறீங்களா ஒரு பிரச்சனை வந்த உடனே அத சமாதானத்தை நோக்கி நகர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க அந்த இடத்துலயும் அவ்வளவு பிரச்சனையிலையும் மயிஷா நாயகிட்ட திரும்ப திரும்ப நீங்க விரும்புனா நீங்க அனுமதிச்சா நீங்க செஞ்சா அடுத்து அடுத்து அப்படி கொண்டு வர்றாங்க அயிஷாமா ஜொண்ணாலியை கூப்பிடுவீங்க வாப்பாவை பேசிக்கலாம் அவுக கருவீபாவை கூப்பிட்டு வச்சு சரிட்டு அவுபக்கர் ரீபா அவர் பக்கம் சகுதா அப்படின்னா மயிஷா நாயகி ரெண்டு பேரும் வாதி பாதி வாதி ஜென்ஜி யாரு அவுபக்கர் ரவிய்தான் இப்போ கூட பாருங்க சிலநாறு செல்வம் ஆயிஷா அம்மா போய் சொன்னாங்க சரி வழக்க ஆரம்பிக்கலாம் முதல்ல நீங்க சொல்றீங்களா இல்ல நான் சொல்லட்டுமா முதல்ல ஏ நியாயத்தை நான் முதல்ல ஆரம்பிக்கட்டுமா நீங்க ஆரம்பிக்கிறீங்களா ஐஷா அம்மா கோபத்துல சொன்னாங்க இல்ல இல்ல நீங்களே சொல்லுங்க ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்ட்டாங்க உட்கார்ந்து இருந்த அவங்க நீங்க தான் எழுதி வச்சுட்ட விட்டாரு பாருங்க கண்ணத்துல ஒரு அற யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசு தவிர அந்த நாவல வேற ஒண்ணுமே வந்ததில்லை நீ என்ன வேண்டாலும் அறையில் அப்படியே ஆயிஷா அம்மாவுடைய கண்ணவெல்லாம் செவந்து போய் நடுங்கிட்டு கீழே கொடுத்துட்டா செல்ல அலி உடனே உடனே ஆயிஷான தேவை தன்னுடைய முதுகு பின்னால் அவங்க முதுகுக்கு பின்னால் வந்து ரசிகுல்லாவுக்கு பின்னால் வந்து நடுக்கிட்டு நிக்கிறான் அப்படின்னு பஞ்சாயத்து பண்ண இருக்கிற பிரச்சனையாக்கி வச்சிருக்கேன் சமாதானம் பண்ணி வச்சு சேர்த்து விட்டு போவீங்கன்னு பார்த்தா இருக்கிற பிரச்சனை நான் பாத்துக்கிறேன் நீ முதல்ல கிளம்புங்கிட்டாங்க என் குடும்ப பிரச்சனை நான் பாத்துக்கிறேன் நீங்க போகணும்னு சொல்லிட்டு ரெடி ரெடியெல்லாம் அனுப்பி விட்டுட்டு சொன்னா போயிட்டாரு வாப்பா இன்னும் பயப்படாத நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு பேசி சரியாய் அந்த பிரச்சனை எல்லாம் போயிடுச்சு கடைசி சமாதானமாயி குடும்பம் அப்படிங்கறத அவ்வளவுதான் அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சாதான் சந்தோஷமா பேசிட்டு இருக்கணும் அபு எல்லாம் திரும்ப வந்தாங்க வந்து பார்த்தா ரெண்டு பேரும் பழசெல்லாம் மறந்து சாதாரணமா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க அவ்வளோ பக்கர் வெளியெல்லாம் சொன்னாங்க சண்டையில சேர்த்துக்கிட்டீங்க சந்தோஷத்துல இங்க சேர்த்திருங்க எனக்கு வேற யார் இருக்கோ அவங்க ரெண்டு பேரும் வெளியெல்லாம் சாதாரணமா இது அப்படி அடுத்த கட்டத்துக்கு சூழ்நிலைகள் ஒரு நிதானமாக அடுத்த கட்டம் அடுத்த அடுத்து ஸ்டெப் இதை தாண்டி நீங்க குடும்பத்தில் உள்ளவங்கள வச்சு பேச பாருங்க அந்த நிலைக்கு போகிறது ஒரு கட்ட வேற வழி இல்லைன்னு கேட்டா அதுல பல தடவை பேசுவார்கள் எடுத்து முடியலன்னா தலா அதுவும் ஒரு தலா கஷ்டம் அதுக்கு இதா விதாவுடைய காலகட்டத்துல கணவன் மணி மிருமன் தப்பு மீட்டிக்கடலாம் அடுத்து அடுத்த ரெண்டாவது ரெண்டாவது விதா இதெல்லாம் தாண்டி ஒரு மூணாவது என்று அடுத்த அடுத்த நிலைக்கு மாற்றம் கொண்டு போகும் எனவே எந்த விஷயத்துலயும் குடும்பமோ எல்லா விஷயங்கள்லையும் நிதானத்தை கடைப்பிடிக்க சொல்லணும் அவசரம்ங்கிற விஷயத்தான் கேக்குனோம் மார்க்கத்துல அவசரப்படணும்னா ஆரே ஆறு விஷயத்தில் மார்க்க அவசரமா செய்யணுங்க இந்த ஆறு விஷயத்தை தவிர வேற எதுலையுமே அவசரப்படக்கூடாது சிறந்த ஆசியம் இருந்தாங்க அதில் முதல் விஷயம் தொழுது தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சுன்னா அந்த நேரம் முடிகிறதுக்குள்ள கலாபாகிறதுக்குள்ள தொழுகிறதுல அவசரம் காட்டணும் இரண்டாவது ஒரு பெண் அவள் பாலிக ஆகிட்டாங்க சொன்னா வயதுக்கு வந்துட்டாங்க சொன்னா ஒரு நல்ல இடங்கள் அமைஞ்சிருச்சு சொன்னா திருமணம் பேச்சுவார்த்தையை திருமணம் எடுத்து வைக்கிறதுல தாமதப்படுத்தக்கூடாது ஒரு நல்ல சம்பந்தம் வரும்போது பார்த்துக்கலாம் ஒரு வருஷம் ஆகட்டுமே ரெண்டு வருஷம் ஆகட்டுமே அப்படின்னு இந்த குமருகளை தள்ளி போடுறது மார்க்கம் சொல்றது இதுல நீங்க அவசரம் காட்டணும் இதுல சாதாரணமா இருக்கக்கூடாது எவ்வளவு சீக்கிரத்தில் அந்த பெண்ணுக்கு நல்லெண்ணம் அமைக்கிற பொழுது நிக்காக நீங்க முன்னெடுப்பீங்களோ அதில் நீங்க தீவிரம் காட்டணும் அப்படிதான் எல்லா ஒரு உதவி கிடைக்கும் மூணாவது நபிசல்லா அலிஸ்வரம் சொன்னாங்க ஒருவர் மூத்தாவிட்டாரு ஒரு ஜனாசாவை கஃன் கஃன் செஞ்சு அடக்கம் செய்யறதுல நாள் கணக்கா ஒரு நாள் ஃபுல்லாக ரெண்டு நாள் ஃபுல்லாக ஃப்ரீசர் ஏற்கனவே ரூபு பிரிகிறப்போ உடம்பெல்லாம் வலி வேதனையில அவர் நூத்தா இருப்பார் அதுக்கு மேலேயும் கொண்டு வந்து ஃப்ரீசர் பாக்ஸ்ல வச்சு ஒரு நாள் வரைக்கும் அவர் அப்படி வச்சு வேதனைப்படுத்தி இவங்க தான் இங்க வச்சிட்டு இருப்பாங்க ஆனால் அவருக்கு எப்பவும் கேள்வி கணக்கு ஸ்டார்ட் ஆகிடும் நாளைக்கு ஒரு மூணு நாளும் ரெண்டு நாளும் வச்சுட்டு வந்துருப்பாங்க ஆனால் அவருக்கான கேள்வி கணக்கு கபூர் அது கபு இல்லை நீங்க வீட்டில் வச்சிருக்க அதுவே கபராமாயிடு கபுருங்கிறத நான் நினைக்கிறது அதுதான் கப் அவர் பரிசன் வாழ்க்கைக்கு போயிடுவார் தலைமறை வாழ்க்கைக்கு போயிடுவார் கேள்வி கணக்கு ஆரம்பிச்சிடும்போது எல்லாம் அடுத்தடுத்த நிலைக்கு போயிடுது அப்புறம் வைத் வைத்திருக்க வைத்திருக்கணும் செல்லதாலேஷம் சொன்னாங்க ஒருவேளை நல்ல ஜனோஷாவாக இருந்தால் அந்த ஜனாசா உங்களை இப்படி சொல்லும் கத்திமுனி என்னைய ரப்புட்ட கொண்டு போய் சேர்க்காம ஏன் இப்படி வச்சிட்டு இருக்கிற சீக்கிரம் சேருன்னு சொல்லும் கெட்ட ஜனோசபாவாக இருந்தா நீ வச்சிக்கிறதுக்கு உனக்கு நல்லது இல்லை சீக்கிரம் கொண்டு போய் அடைக்கிறேன் நாங்கள் செல்லதாலேஷம் அதனால மௌத்தா போயிட்டான்னா அது எவ்வளவு சீக்கிரத்துல கவன் தஃபன் செஞ்சு இது பண்ணணும் ரெண்டு நாள் வச்சு அவங்க வர்றமையை வந்து என்ன செய்ய போறாங்க ரெண்டு நாள் மூணு நாள் வந்து அவர் ஜெர்மனில இருந்து வரணும் அல்லது யூரோப்பில் இருந்து வரணும் அமெரிக்கா யூஎஸ்ல இருந்து வரணும் லண்டன்ல எங்கே இருந்தாலும் வரணும்னு சொல்லி ரெண்டு மூணு நாட்கள் வச்சு என்ன செய்ய போற ஒரு தடவை பார்க்கணுங்கிறதுக்காக இவ்வளவு தூரம் சரீரத்துக்கு மாற்றமாக முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நபிசல்லா அலி சொன்னாங்க இதை கொஞ்சம் அவசரப்படுத்துங்க ஜனாசாவோட விஷயங்கள் அடுத்து நாலாவது விஷயம் சொன்னாங்க கடன் கடன் இருக்குதுன்னு சொன்னா கடன் அடைக்கிறதுல எவ்வளவு அவசரமா பண்ணணும் அதை பண்ணலாம் உள்ள ஒரு அடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சு அவர் உடனே கடன் அடைக்க முடியும் கண்ணாலியா எல்லா காலங்களும் இருக்க எல்லாம் பாதுகாப்படும் கண்ணாளியா ஊத்தாயிடக்கூடாதுங்கிற எச்சரிக்கை இருக்கிறாங்க அதே மாதிரி ஐந்தாவதாக விருந்தாளி வீட்டுக்கு ஒரு விருந்தாளி சொன்னால் அந்த விருந்தாளிக்கு சாப்பாடு விருந்தாளி தங்குறது மற்ற விஷயங்கள் இந்த ஏற்பாடு செய்து கொடுக்கறதுல கொஞ்சம் அவசரம் காட்டுங்கன்னாங்க ஆறாவதாக ஒரு பாவம் பாவம் செஞ்சுட்டு தௌபா செய்யறதுல தாமதப்படுத்தாதீங்க ஒரு குற்றம் தெரிஞ்சு வச்சு உடனே அந்த தௌபாவுக்காக வேகப்படுத்துங்க விரைந்து செய்யுங்கள் இந்த ஆறு காரியங்கள்ல மட்டும்தான் மார்க்கம் அவசரத்தை கையில் எடுத்து சொல்லுது இந்த ஆறு விஷயத்தை தவிர எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நிதானமாக செய்யுங்கள் அதிலே தான் அல்லாஹுவின் மகத்தான வெற்றி இருக்கிறது என்பதை திருக்குறான் அழுத்தமாக பதிவு செய்கிறது ஒரு தவறுவானா وتم تفسير اعمالنا وتداوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلى الله عليه وسلم ما لقيت المحلات انسان ما لا